Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான மத்தி மீன் குழம்பு. மீன் குழம்பு மட்டும் எவ்வளவு சாப்பிட்டாலும் இந்த ஆசை தீரவே தீராது. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். சூடாகணுன்னா நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா வந்து பொரியணும், அப்படியே எண்ணெயில் வாசனையாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், அதோட 10 பல் பூண்டு. நான் நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன், சின்னதாக இருக்குது அதனால் 10 பல் போடுறேன். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 2 பூண்டு மட்டும் நல்லா இடித்து வச்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து நான் போடுறேன் ஒரு கப்பு. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா போடுறேன். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். இது வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாகணும். ஒரு முக்கால் வாசி வதங்கினா போதும். உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் வந்து நான் தனித்தனியாக சேர்த்துக்கிறேன்னாலும் அப்படியும் சேர்த்துக்கலாம். புளி ஒரு 50 கிராம் எடுத்து நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். புளி பாருங்கள் இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து கரைக்கும்போது நல்லா திக்னஸாக வரும். புளி கொஞ்சம் அதிகமாக சொரக்குன்னு இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைச்சலை இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். அதே 50 கிராம் புளியிலேயே 2 தடவை நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். இந்த கரைச்சி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு கொதிக்க வைக்கணும். இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், ஸ்கிப் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோன்னா 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம நீட் பண்ணி வச்சுட்டுக்கிற மத்தி மீனெல்லாம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா ஒரு 5 நிமிஷமாவது இந்த மாதிரி நல்லா கொதித்து சுண்டி அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர்ற அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் மீன் போடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம குழம்ப கொதிக்க வச்சோம்னா மீன் ரொம்ப வெந்து அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிரும். மத்தி மீன்லாம் வந்து ஒரே ஆவியில் அப்படியே வெந்துடும்.
மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணுமா, ஒரு 2 நாளைக்காவது நீங்கள் வச்சுருந்து சாப்பிடணுமா அப்படின்னா கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா, தனி ஊற்றிட்டு தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனும் போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. குழம்பு பார்த்திங்கன்னா இந்த திக்னஸில் இருக்குது. மீன் போட்ட உடனேயுமே கரண்டி வச்சு லைட்டாக அப்படியே உள்ளே குழம்புக்குள்ளே பதிகிற மாதிரி நல்லா அமுத்தி விட்டுறணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும், நல்லா வெந்துடும். மீன் வந்து போடும்போது அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் மீன் இடத்த மட்டும் மாற்றி விட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, குழம்ப கொதிக்கவும் வைக்கக்கூடாது. மீன் வந்து அப்படியே அந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாமே சதைப்பகுதி எல்லாமே பிஞ்சு மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், மீன் வந்து முழுசாக அப்படியே வெந்து முழு மீனாக அப்படியே இருக்குது. சாப்பிட்றதுக்கு பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மீன் குழம்பு இந்த ஸ்டைலில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.